கண்ணம்மாள், திருவெண்ணைநல்லூர் வட்டம் என்பவர் வீட்டுக்கு அடிக்கடி அவங்க உறவினர் என்ற முறையில வந்து அடிக்கடி வந்து செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் பண்ணி இந்த 20 வயது மதிக்கத்தக்க இந்த கண்ணம்மாளை வந்து இப்போ வந்து கர்ப்பமா 3 மாசம் கர்ப்பமா இருக்காங்க. அவரை வந்து ஏமாத்தி நம்பிக்கை மோசடி செஞ்சு கல்யாணம் பண்றேன்னு சொல்லி ஏமாத்திருக்காங்க. இவங்க வந்து எஸ்டி வகுப்பை சேர்ந்தவங்க. இவங்க இது சம்பந்தமாக கடும் நடவடிக்கை வேண்டும் என்று விழுப்புரம் மாவட்ட எஸ்பியிடம் வந்து நேரடியாக புகார் கொடுத்தாங்க. புகார் அடிப்படையில் விசாரணை செஞ்சார் எஸ்பி. அவர் மேல கடும் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. கண்ணம்மா அந்த எதிர்த்தரப்பு அவர் பேர் என்ன, அண்ணாமலை என்பவர் மேல கடும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காருங்க. அவர் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவர். கடந்த ஒரு 6 மாத காலமாக பழகிட்டு இருந்திருக்காங்க. பழகிட்டு அவங்க வீட்டுக்கே வந்து நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்திருக்காரு. இவங்களும் அவங்க உறவினர்கள் வந்து வீட்டுல விட அலோவ் பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து தாலி கட்டல. தாலி கட்டாமையே அவர் வந்து நான் திருமணம் பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு பல முறை வந்து உடல் உறவு செஞ்சு இப்ப கன்சீவா இருக்காங்க. ஆனா இப்ப வந்து நாங்க வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாது ஒன்னுன்னு சொல்லிட்டு வேற திருமணத்துக்கு வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அதனால அதை கருதி அவங்க ஏமாந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு எஸ்பிட்ட வந்து புகார் கொடுத்திருக்காரு கண்ணாமல். எஸ்பி சார் வந்து கடும் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து மகளிர் ஸ்டேஷனுக்கு போங்கன்னு சொல்லி அறிவுறுத்தல் கூறியிருக்காங்க.